Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம குழந்தைங்களோட ஃபேவரட் டிஷ்ஷான potato fry தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறைய பேர் நம்ம அடிக்கடி செய்கிற ரெசிபி தான். ஆனால் பிகினர்ஸாக இருக்கும்போது தண்ணி அதிகமாக போய்டும். நம்ம கட் பண்ணுறது ஒரு ஷேப்பாக இருக்கும், நம்ம ஃப்ரை பண்ணி முடிக்கும்போது அது ஒரு ஷேப்பாக உடஞ்சி போய் இருக்கும். எப்படி ஷேப் மாறாமல் நம்ம ஃப்ரை நல்லா கிரிப்ஸியாக வறுத்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் போய்ட்டு ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏழு நாள் ஏழு fryrecipe தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் டே ஃபோர் வந்து நம்ம potato fry தான். இது சில பேர் இது என்ன ஒரு பெரிய விஷயமா நினைப்போம், நம்ம இருந்தாலும் ஷேப் மாறாமல் வறுக்கிறதும் ஒரு பெரிய விஷயம் இல்லையா. இப்போ ஒரு இரு நான் பொதுவாகவே ஃப்ரைனாலே நம்ம இரும்பு கடாய் இரும்பு தோசைகள் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்போ நம்ம இரும்பு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் இதை போல் செஞ்சுட்டு நம்ம அந்த எண்ணெயில் நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை ஃபுல்லாக நம்ம அதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. கிட்டத்தட்ட இது சவு சவு ஃப்ரை டைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் மாறும். இது வாயு கேஸ் ஸ்டபிள் உள்ள பொருள் இல்லையா, அதனால் இது மாதிரி உருளைக்கிழங்கு வெந்த கொஞ்சம் வதங்கின பிறகு நீங்கள் ஒரு நாலு பல்லு பூண்டை நெய்யை தட்டி போடுங்க. அதை மாதிரி போட்டு நல்லா வதக்கும் போது நல்லா வாசனை வரும் நமக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு அடுத்தது முக்கால்வாசி இந்த ஃப்ரைக்கு வந்து நம்ம நமக்கு வந்து தூள் உப்பு போடுறதா நல்லது. ஏன்னா இதை நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டேனா, அதனால் நமக்கு நமக்கு உப்பு கரைஞ்சி கொடுக்கறதுக்காக நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கிறது தான் பெஸ்ட்டு. அடுத்தது நம்ம காரத்துக்கு நம்ம குழந்தைங்களுக்குன்னா உங்களோட க மிளகாத்தூள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து நல்லா அடுப்பில், நான் பொதுவாகவே சொல்லுவேன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தால அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா கருப்பு கலர் மாறாமல் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கி நம்ம வேக வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோமா. அதனால் இப்போ பாருங்கள், நல்லா எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள் உப்புலாம் பட்ட பிறகு ஒரு தட்டை போட்டு இதை மாதிரி மூடி நம்ம மூடி வேக வைக்கும்போது அதில் இருக்கிற வேர்வை அதில் இருக்கிற தண்ணிகள் வேர் ஒரு காவி வரும் இல்லையா, அந்த தண்ணி பட்டே நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி நமக்கு வெந்து நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை எப்பயும் போல் ஃபுல் ஃப்ளேம் வைக்கும்போது நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். நம்ம மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ணுற தப்பு, நம்ம தண்ணி வச்சு வேக வச்சுருவோமா, அதனால் நமக்கு நல்லா வெந்து போய் என்ன ஆகிடும், ஷேப் மாறிடும், தண்ணி அதிகமாக போயிடும். ஆனால் மோஸ்ட்லி நீங்கள் தண்ணி இல்லாமல் வேக வச்சு எடுங்க, நமக்கு சூப்பரான ஃப்ரை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நான் வந்து மூடி வேக வச்சு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நமக்கு வெந்ததுன்னா நமக்கு கிரிப்ஸியான potato fry ரெடி ஆகிடும். இப்போ இன்னொரு தடவை நான் தட்டை போட்டு மூடி இந்த மாதிரி திருப்பி நம்ம எடுத்து இது மாதிரி திருப்பி திருப்பி விடும்போது எல்லா பக்கமும் அந்த வேர்வை தண்ணி பட்டு நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கோம் பார்ப்போம். நமக்கு வெந்திருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தட்டை போட்டு மூட தேவையில்லை. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சுற்றி நம்ம அப்படியே போட்டு நம்ம நல்லா வதக்க வதக்க நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்யும்போது நமக்கு சீக்கிரம் ஃப்ரையாக நமக்கு டீப் ஃப்ரை மாதிரி நமக்கு வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூண்டு சேர்த்துருக்கிறதால பயங்கர வாசனையாக இருக்கும் இது நமக்கு. அப்படி பூண்டு உங்களுக்கு ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேணால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஆனால் பெருங்காயத்தூளோட இதுக்கு வந்து பூண்டு நம்ம இது மாதிரி தட்டி போட்டு நம்ம நம்ம கிரிப்ஸியாக்கி எடுக்கும்போதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ சூப்பரான ஷேப் மாறாத நமக்கு potato fry ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மேலே கருவேப்பிலையை தூவிட்டு அப்படியே ஒரு திரும்பி நீங்கள் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி அந்த இரும்பு கடாயிலே இருக்கும்போது இன்னும் நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு சூப்பரான நமக்கு potato fry ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட டே ஃபோர் இன்றைக்கி potato fry. இதுக்கு முன்னாடி மூணு fryrecipe நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கிட்ஸுக்கு என்ன அவங்களுக்கு பிடிச்ச fryrecipe செஞ்சு கொடுக்கறதுன்றதை நம்ம குழப்பமே. அதனால் seven days seven fry recipe கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.